விஸ்வநாதரும் விசாலாட்சியும் ஆட்சி செய்யும் பாவம் தீர்க்கும் புண்ணிய பூமியாம் காசியின் மன்னன்தான் காசிராஜன். மன்னவனுக்கு மகள் ஒருத்தி இருந்தாள். மதிவாணி அவள் பெயர். ஆண்டவன் படைப்பில் பெரும்பாலும் அறிவு இருக்கும் இடத்தில் அழகு இருக்காது. அழகு இருக்கும் இடத்தில் அறிவு இருக்காது. மதிவாணி அழகும் அறிவும் ஒரு சேர பெற்றவள். பருவ வயதை எட்டினாள் மதிவாணி. சுயம்வரம் வைத்து மணம் முடிப்பதே மன்னர் குல வழக்கம். மதிவாணிக்கு ஏற்ற மாவீரனை தேட சுயம்வரம் ஓலை அனுப்பினான் காசிராஜன். மதிவாணியின் அழகு பக்கத்து நாட்டு இளவரசர்களை மட்டும் அல்லாது தூர தேசத்து மன்னர்களையும் அழைத்து வந்தது. பாவையை மணம் முடித்து அவளது பவள இதழ் சுவைக்க படை கட்டி நின்றனர் பல நாட்டவர். கூண்டுக்குள்ளே அடைபட்டு கிடக்கும் சிங்கத்துடன் போரிட்டு அதை சிறைபிடிக்கும் கொற்றவனுக்கே மாசற்ற தன் மகளை மணம் முடித்து தருவேன் என மார்த்தட்டி நின்றான் காசிராஜன். சிங்கத்தின் சீற்றம் கண்டு சிலர் தயங்கினர், சிலர் நடுங்கினர், சிலர் ஒதுங்கினர், சிலர் நெருங்கினர். அச்சப்பட்டவர் பலர், மிச்சப்பட்டவர் சிலர். அதே வேளையில் மகத நாட்டு இளவரசன் கட்டுடல் கொண்ட காளையவன். திரிலோசனன் அவன் பெயர். கூண்டை திறந்து சிங்கத்தை நோக்கி சீறி பாய்ந்தான். இடறி விட்ட சிங்கத்தின் பிடரி முடியை பிடித்து நேருக்கு நேர் சண்டையிட்டான். வலி மிகுந்த தோள் கொண்ட திரிலோசனன் முன் வலுவிழந்து மண்ணில் விழுந்தது சிங்கம். சிங்கத்தை சிதறடித்த மகத நாட்டு இளவரசனின் மாவீரத்தை பார்த்து மயங்கி நின்றாள் மதிவாணி. மன்னரும் மகிழ்வுடன் மறுநாளே மறையவர் வேதம் பாட மங்கள ஒலியுடன் மணவிழாவை நடத்தி முடித்தார். எங்கு பார்த்தாலும் கொண்டாட்டம், கோலாகலம். திருமணம் முடிந்தவுடன் காசிநாதரை வணங்க செல்வதற்காக மணமக்கள் இருவரும் கங்கையில் நீராடச் சென்றார்கள். அந்த நேரத்தில் மதிவாணி கிடைக்காத ஏக்கத்தில் இருந்த மன்னன் ஒருவன் மறைந்து நின்று வாள் வீசி திரிலோசனனை கொன்று விட்டான். மணவாளனை இழந்த மதிவாணி அழுது புரண்டாள். மன்னன் உயிர் போன பின் மண்ணில் வாழ்ந்து பயன் என்ன என்று உயிர் துறக்க எண்ணி கங்கையில் விழுந்து விட்டாள் மதிவாணி. அவள் நல்ல நேரம் நீராட வந்த கௌசிக முனிவர் கண்ணில் அந்த காட்சி பட்டுவிட்டது. நீரில் மூழ்கி அவளை காப்பாற்றி கரை சேர்த்தார். துன்பத்துக்கும் துயரத்துக்கும் மரணம் ஒரு தீர்வல்ல என்று விளக்கிய கௌசிக முனிவர், நீ தீர்க்க சுமங்கலியாக வாழ்வாய் அம்மா என்று வாழ்த்தினார். மணம் முடித்த அன்றே மனங்கவர்ந்தவனை இழந்தேன். நான் எப்படி தீர்க்க சுமங்கலியாய் வாழ முடியும் என கதறினாள் மதிவாணி. முனிவன் வாக்கு பொய்க்காதம்மா என்று ஆறுதல் கூறி கௌசிக முனிவர், கட்டிய தாலியை கழட்ட வேண்டாம். தாலியுடன் சிவனை நோக்கி தவம் இருப்பாய். மரணம் நிகழும். மறுபிறவி கிடைக்கும். உன் கணவன் திரிலோசனன் அயோத்தியில் சூரிய குலத்தில் அரிச்சந்திரனாகவும், நீ கண்ணம்மா பாரியில் தாலியோடு சந்திரமதி ஆகவும் பிறப்பாய். உனது தாலி அரிச்சந்திரன் கண்ணுக்கு மட்டும் தெரியும். அவனே உன்னை மணம் முடிப்பான். நீ தீர்க்க சுமங்கலியாக வாழ்வாய் என்று வாழ்த்தினார்.